Welcome to Manimegalai kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவரையும் மீன் மேக்கரையும் வச்சு ஒரு டேஸ்டான சூப்பரான ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், 2 பூண்டு, ஒரு சின்ன அளவு இஞ்சி, ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகாய், ஒரு அரை மூடி தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுங்க. அதில் காலிஃப்ளவரை பிச்சு போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சுடு தண்ணியில் சோயா அதாவது மீன் மேக்கரையும் தனியாக போட்டு வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இப்போது இன்னொரு பக்கம் அடுப்பில் கடாயை வச்சு லைட்டாக எண்ணெய் விட்டுருக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே அந்த உரித்து வச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சி மூணையுமே வணக்கிடலாங்க. நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு, வணக்கியாச்சு. அதோட தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து வணக்கிடலாங்க. வணக்கி ஆற வச்சு மிக்சி சாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாங்க பேஸ்ட்டாக. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா சுத்தம் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் நல்லா 10 நிமிஷம் ஊற வச்சாதாங்க அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் வெளியே போகும். உள்ளே வந்துட்டு இந்த பச்சை கலர் புழுவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அப்போ தான் வெளியே வரும். அதனால் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மீன் மேக்கர் பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் நல்லா ஊறி உப்பி வந்துருச்சு. அதை நல்லா கழுவி அப்படியே பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, தனியாக இப்போ ரெண்டையுமே சுத்தம் பண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. ஓகேங்க, இப்போது அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் கடாயை வச்சுக்கிடலாம்.
சட்டி நல்லா காஞ்சதுமே கிரேவிக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஒரு சின்ன பட்டைங்க, பிரிஞ்சி இலை, அதுவும் சின்ன இலை தான், ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச மீன் மேக்கரு, காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்து வணக்கி விட்டுக்கலாங்க. நான் காலிஃப்ளவர் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் பிச்சு போட்டிருக்கேங்க. இந்த கிரேவி செஞ்சதுக்கப்புறம் ஒரு காலிஃப்ளவர் சைடிஷாக வச்சுக்கிட்டே சாப்பாடு நல்லா சாப்பிட்றலாங்க. செம்மையாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டாச்சுங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வணக்கி விட்டுறலாங்க. இப்போ உப்புங்க, கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேங்க. அதாவது அந்த வெஜிடபிள்ஸில் நல்லா உப்பு சாரணுங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள் மூணும் வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஸ்பூன் வச்சுருக்கேன். மொத்தமாக சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். வணக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா. இப்போது ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இதோட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துடலாங்க. நல்லா கிளறி விட்டுறலாங்க. நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, கெட்டியாக தான் நம்ம பேஸ்ட் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு டம்ளர், நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுப்பை ஃபுல்லாக விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போது உப்பு பார்த்துட்டு கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டு கிளறி விட்டுறலாம். நல்லா கொதித்து வரட்டுங்க, அடுப்பில் விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கிரேவி வந்துடுச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியான கிரேவி வந்துடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் பாய்.